வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அறிவை உணர்ச்சி வெல்வது இயல்பு, அறிவால் உணர்ச்சியை வெல்வது உயர்வு என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன், அந்நிலையில் உணர்ச்சிகள் அறிவை வென்றன. அறிவை அறிவால் ஆராய துவங்கினேன், அந்நிலையிலும் புலன்களை இயக்கினேன். அறிவு அகண்டாகாரத்தின் நிலை பெற அதிக விழிப்பும் வழக்கமும் பெற்றது. அறிவு புலன்களை அறிந்தது வென்றது. அங்கு வாருங்கள் அமைதி விரும்புவோர் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில அறிவு தன் தேவை, பழக்கம், சந்தர்ப்பம், அமைப்போக்கு அருகுணங்களாகி அறிவு உடல் உடலில் உணர்ச்சி மேற்பட்டு ஆற்றும் அச்செயல்களின் விளைவே உலகில் உள்ளோர் அறியாதோர் அறிவுடையோர் அடையும் துன்பம். அருகுணங்கள் தோற்றம் இயல்பறிந்து மாற்ற அறிவுக்கு அகநோக்கு பயிற்சி தேவை என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்காங்க. சுவாமி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்கன்னா, அறிவை உணர்ச்சி வெல்வது இயல்பு, அறிவால் உணர்ச்சியை வெல்வது உயர்வு என்று சுவாமிஜி சொல்லி சொல்றாங்க. உணர்ச்சின்னா என்ன, அறிவுபூர்வமா சிந்திச்சு செயல்படுவது என்று சொல்லி சொன்னா என்ன என்பதை பார்ப்போங்க. உணர்ச்சி நிலை, ஆணவத்தன்மைகள் எட்டோடு வாழக்கூடிய அந்த நிலைதான் உணர்ச்சி நிலை. தன்முனைப்பு, அருகுணம், பஞ்சமா பாவம், தயவின்றி பிறருடைய சுதந்திரம் பறித்தல், வன்முறைகள், ஏழ்மை, பிறர் பொருள் கவர்தல், வாழ்க்கையில பெண்ணினத்தை விருந்து உடல் என்ற கண்ம வினைகளாக தலை தோங்கும் என்று அந்த அறிவு உணர்ச்சி நிலையில செயல்படும் போது சுவாமிஜி சொல்றாங்க. தன்முனைப்பு, தான் தனது, பொருள் பற்று, அதிகாரப்பற்று. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவாங்க, இறைவன் ரெண்டு முறை சிரிக்கிறான்னு சொல்லி. ஒரு டாக்டர் ஒரு பங்களாவை காட்டி, ஒரு பெரிய மருத்துவமனை காட்டி இது என்னுடையது என்று சொல்லும்போது இறைவன் சிரிக்கிறானா? ஒரு பேஷண்ட்டை உடல்நலம் இல்லாமல் இருக்கும்போது நான் காப்பாத்திடுவேன் என்று சொல்லி சொல்லும்போது இறைவன் சிரிக்கிறான் என்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவாங்க. நான் இதை ஏன் சொல்றேன்னா, தான் என்ற அதிகாரப்பற்று, தனது என்ற பொருள் பற்று நம்முடைய அறிவு பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம், வாழ்க்கவர்ச்சி என்ற இந்த நிலையில புகுந்து அழுந்தி வாழும்போது இந்த மனித மனம் புண்ணா வருந்தக்கூடிய ஒரு நிலை. அதே தான் தனதுங்கிறது அதோட போகாது. அது பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால்கவர்ச்சி, உயர்வுதாழ் மனப்பான்மை, வஞ்சம் என்ற ஆறு குணமாகவும், இன்னும் நாலு வந்துடும் ஆறு குணம் வந்தா அச்சம், அவமானம், அதிகார போதை, தற்பெருமை என்று தூய தமிழ்ல சாமியை சொல்லுவாங்க.
பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், அச்சம், அவமானம், அதிகார போதை, தற்பெருமை என்ற இந்த 6 10ஆ மாறி நிற்கும். அப்போ 5 பெரும் பழிச்செயல்கள் தான் விளையும். பொய், கொலை, களவு, சூது, பாலொழுக்க தவறு என்ற இந்த அறிவு உணர்ச்சி நிலையில செயல்படும் போது இந்த 3 மட்டுமல்ல, தன்முனைப்பு, அருகுணம், பஞ்சபாவ பாவம் மட்டுமல்ல, பிறருடைய தன்முனைப்பு, அருகுணம், பஞ்சமா பாவம், தயவின்றி பிறருடைய சுதந்திரம் பறித்தல், வன்முறைகள், ஏழ்மை, பிறர் பொருள் கவர்தல், வாழ்க்கையில பெண்ணினத்தை வருந்தவிடல் என்ற கர்ம வினைகளான இந்த 8ஆக தலை தோங்கும். இந்த மாதிரி 2 வாழ்வு இருக்கு, உணர்ச்சி நிலை வாழ்வு இருக்கு. மாற்றி வாழும்போது நாம அறிவு மையம், அதே போல தியான வாழ்க்கையாக நம்ம மாற்றி வாழும்போது நாம் அந்த இறையொத்த தன்மையான அருட்பேராற்றல் சொரூபமாக நாம வாழக்கூடிய அந்த ஒரு நிலை நமக்கு கிடைக்கும். அதுதான் பேரானந்த நிலை. நம்முடைய மனதை அறிவு மையமான புருவ மத்தியிலையும் தலைவுச்சி துரியத்திலையும் சுத்தவெளி இணைப்போடு நாம வாழும்போது அந்த வாழ்க்கை என்பது ஒரு பேரானந்த நிலை வாழ்க்கை. சாமி என்ன சொல்றாங்க? அறிவை புலன்களில் அதிக நாள் புழக்கினேன், அந்நிலையில் உணர்ச்சிகள் அறிவை வென்றன. புலன்வயப்பட்ட அறிவு என்பது உணர்ச்சி நிலைக்கு போகும். நம்முடைய ஃப்ரீக்குவன்சி 14லிருந்து 40 தொடும். அப்போது நம்முடைய உயிர் சக்தி விரயமாகிக் கொண்டே இருக்கும். நம்முடைய மனம் அப்படியே ஒரு குழப்பத்திலேயே இருக்கும். அறிவாட்சி தரம் சிறப்பாக இருக்காது. உடல் நலம் கெட்டு போகும். உயிர் சக்தி விரயமாகும். அந்நிலையிலும் புலன்களின் அறிவு அகண்டாகாரத்தின் நிலை பெற அதிக விழிப்பும் வழக்கமும் பெற்றது. அறிவு நம்முடைய அறிவாட்சி தரத்தை அறிவே தெய்வம் என்ற அந்த நிலையில நாம் இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று அந்த இறையினுடைய சொரூபமான பேரானந்த நிலையில நம்முடைய மன பிரிக்குவன்சி 1 3 அந்த டெல்டா என்று சொல்லக்கூடிய அந்த நிலையிலேயே நம்முடைய மன பிரிக்குவன்சியை வைத்திருந்தோம் என்று சொல்லி சொன்னா, நாம் மட்டுமல்ல, அருட்பேராற்றல் நிலையில வாழ்ந்த ஒட்டுமொத்த மகான்களுடைய அந்த ஒரு சொரூபமானது நமக்குள்ள எப்பவுமே அந்த காந்த அலைகள் மூலமாக வந்து கொண்டே இருக்கும். அப்ப நாம நம்ம அமைதிப்படுத்தி கொண்டு வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை நம்ம ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் என்று சொல்லி வரிகள் என்ன சொல்லுது? அறிவை உணர்ச்சி வெல்வது இயல்பு. நம்முடைய அறிவாட்சி தரத்தை அந்த உணர்ச்சி நிலையில் கொண்டு போறதுங்கிறது அது இயல்பானது ஒன்று. அறிவால் உணர்ச்சியை வெல்வது உயர்வு. நாம தவம், மௌனம், தற்சோதனை என்ற நிலையில நம்ம உயர்த்தி நாம அந்த மெய்ப்பொருளோடு இணைந்து வாழ்வதுதான் சிறப்பு என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.